Jai Sriram. Ujjain யாத்திரையோட இரண்டாவது நாளில் இருக்கோம். இன்னைக்கு இன்னைக்கு காலையில் போய் கால் பைரவரை தரிசனம் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்டே பண்ணியிருக்க ஹோட்டலில் பிரேக்ஃபாஸ்ட் ஆகிட்டுருக்கு. கெஸ்டெல்லாம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றாங்க. நல்லா தூங்குனீங்களா நைட்டு?
நல்லா தூங்கினேன், நல்லா சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு, நல்லா குடிச்சிட்டேன்,
ஓகே
நல்லா என்ஜாய் பண்றேன்.
ஓகேம்மா. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு கால் பைரவர் கோயிலுக்கு போக இருக்கிறோம். Good morning ma'am.
Juices இருக்கு,
நல்லா தூங்குனீங்களா நைட்டு?
அப்புறம்
பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுங்க.
இந்த ஃப்ரூட் சாலடு, பனானா ஸ்ப்ரவுட் வச்சுருக்காங்க. இங்கே வந்து
ஜெய் ஸ்ரீராம். உஜ்ஜைன்லேருந்து கிளம்பி ஓம்காரேஸ்வர் போயிட்டுருக்கோம். ஓம்காரேஸ்வர் போகிற வழியில் ஒரு இடத்துல லஞ்ச் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கு ஈவினிங் ஓம்காரேஸ்வர் தர்ஷன் முடிச்சிருவோம். நாளை காலையில் ஓம்காரேஸ்வரில் இருக்கக்கூடிய நதியில் ஸ்நானம் பண்ண இருக்கிறோம். லஞ்சு ஆயிட்டு இருக்கு.
கோயிலுக்கு உஜாலா கோயிலுக்கு
உஜாலா
உப்புரா உப்புரா
உஜ்ஜைன் மகாகாலேஸ்வர்.
உஜ்ஜை மகால் ஐலேஸ்வரர்.
உஜாலா இல்ல, உஜாலா கிடையாது, மகாகாலேஸ்வர் அப்படின்னு சொல்லணும். ஏ சும்மா நீங்க இதெல்லாம் சொல்லணும்னா தான் அவங்க கேட்பாங்க.
உங்க ஸ்கூல்ல கேட்பாங்க, சொல்லுங்க.
நம்ம நம்ம ஊர்ல இல்லாத கோயில் அங்க இருக்கா அப்படின்னு.
டீச்சர் என்ன
டீச்சர் என்ன சொல்லு,
டீச்சர் இந்த புள்ள ஒரு
டீச்சர் அங்க பேச முடியாததெல்லாம்
எல்லாம் பேசிட்டு வருது எல்லாத்தையும். எந்திரிச்சு நீ சொல்லு, நாங்க வீடியோ எடுக்கிறோம். எது சொல்ல சொல்லுப்பா,
அநியாயம் பண்றாங்க பாருங்க.
எந்திரிச்சு சொல்ல சொல்லு.
கோயில்ல அர்ச்சனை பண்ணா அந்த கூட ஃப்ரீ வாங்கிட்டு
எடுத்துக்கொண்டாங்க, கூட எல்லாம் தூக்கிட்டு வந்துட்டாங்க.
வந்துட்டாரு.
தூக்கிட்டு வந்துட்ட நீ.
பொதுவா ஒரு ஒரு யாத்திரைக்கு நம்ம போகும்போது ஒரு ஒரு விதமான மக்களோட நம்ம டிராவல் பண்றோம். ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு விதமான அனுபவங்களை கடத்துவாங்க. இப்ப வந்து முழுக்க முழுக்க மதுரை மாவட்டத்துல ரொம்ப உள்ள இன்டீரியர்ல இருக்கக்கூடிய மக்கள் வந்திருக்காங்க. அவங்களுடைய அந்த யதார்த்தம் வந்து இன்னும் வந்து ரொம்ப மோட்டிவேஷனா ஜாலியா இன்னும் அவங்க நிறைய யாத்திரைக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி நம்மளும் பண்ணிட்டு இருக்கோம். அவங்கள கூட்டிட்டு போகணுங்கிற மாதிரி ஆசை நமக்கும் இருக்கு. இந்த மாதிரி யதார்த்தமான மக்களை பார்க்கும்போது இன்னும் வந்து ரியாலிட்டிஸ் வந்து இன்னும் இந்த உலகத்துல இருந்துட்டு தான் இருக்கு அப்படிங்கிறது புரியுது. ஜெய் ஸ்ரீராம். ஹர் ஹர் மகாதேவ். ஓம்காரேஸ்வருக்கு வந்திருக்கிறோம். ஓம்காரேஸ்வர்ல நாளைக்கு போய் தரிசனம் பண்ண இருக்கோம். இப்ப நர்மதா நதியில நர்மதாக்கு நடக்கக்கூடிய ஆரத்தி பார்த்துட்டு அப்படியே இங்க உட்காந்துருக்கோம் கொஞ்ச நேரம். நல்லா பாருங்க. சீக்கிரமா நீங்களும் இந்த மாதிரியான புனித நதி யாத்திரைகளுக்கும் ஜோதிர்லிங்க யாத்திரைகளுக்கும் வரணும்னு இங்க இருக்கக்கூடிய ஓம்காரேஸ்வர உள்ளன்போட மனமுருகி வேண்டிக்கிறோம். எத்தனையோ பேர் வந்து யாத்திரைக்கு என்கொயரி பண்ணியிருந்தீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக வர முடியல. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்க எல்லாருக்குமே யாத்திரைக்கு வந்த பலன் புண்ணியம் கிடைக்கட்டும். ஹர் ஹர் மகாதேவ்.
Narmada. We are in Omkareshwar.